அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல இந்த 2024ஆம் ஆண்டு முடியறதுக்குள்ளேயே உங்க பிரச்சனைகள் அனைத்தும் தீர இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நிச்சயம் உங்க பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். நம்ம இதுவரைக்கும் போட்ட வீடியோக்கள் எல்லாமே கன்னிராசி அன்பர்கள் எந்த பிரச்சனைக்கு எந்த கோவிலுக்கு போனா சொல்யூஷன் கிடைக்குங்கிறத கொடுத்திருப்போம். ஆனா இந்த பதிவு முழுக்க முழுக்க உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, சகல விதமான பிரச்சனைகளும் தீர இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே நிச்சயம் தீர்வு கிடைக்கும். ஏற்கனவே நம்ம கிட்ட ஜாதகம் பார்த்த பல கன்னிராசி அன்பர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு, என் வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு, என் பிரச்சனைகள் தீர்ந்திருக்குங்கிறத அனுபவபூர்வமா சொன்ன கோவில்கள் இது. அது என்ன கோவில், எப்போ போகணுங்கிறத பத்தியெல்லாம் தெளிவா விரிவா இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் 2 3 4ஆம் பாதங்கள், ஹஸ்தம் 1 2 3 4ஆம் பாதங்கள், சித்திரை 1 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே கன்னிராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்புமுனை ஒவ்வொரு கன்னிராசி அன்பர்களுக்குமே நிச்சயமா கிடைக்கும். உங்க ராசி அதிபதி புதனா இருக்கும் காரணத்தினால புதன்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை தினங்கள்ல இந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும். அதுவும் பெஸ்டா நடக்கும். முதல் விஷயம், கன்னிராசி அன்பர்கள் ஏன் இந்த கோவிலுக்கு போகணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா என்ன மாதிரி பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. 2023 குரு 8ல இருந்தார். ஆனா 2022ல இருந்தே ராகு 8ல இருக்கார். ராகு 8ல இருக்கிறது மட்டும் இல்லாம பாக்கியஸ்தானத்துல இருந்த ராகுவினாலையும் நிறைய தொந்தரவு, பிரச்சனை. அது மட்டும் இல்லாம கடந்த 2 வருடங்களாவே உங்களுக்கு சில மனக்குழப்பம், பிரச்சனை, போராட்டம், திருமணம் ஆகல, குழந்தை அபார்ஷன் ஆகிறது, குழந்தை பிறப்புல பிரச்சனை, வேறு ஒரு நபரால பிரச்சனை, பயந்து வாழறது, பண பிரச்சனை, ஊரை விட்டு ஒதுங்கி போய் இருக்கிறது, ஒளிஞ்சு வாழறது, நிறைய டிராவல் பண்றது, பயணங்களால அலைச்சல்கள் இருக்கிறது, இதெல்லாம் ரொம்பவே கஷ்டத்தை கொடுத்திருக்கும். இந்த கோவிலுக்கு போகும்போது எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சுமூகமான ஒரு சொல்யூஷன்ங்கிறது நிச்சயம் கிடைக்கும். குரு 8ல இருக்கிறது மட்டும் இல்லாம ராகுவும் 8ல கடந்த காலகட்டத்துல இருந்ததுனால பொருளாதாரத்துல மிகுந்த வீழ்ச்சியை கொடுத்திருக்கும். நீங்க எவ்வளோ பெரிய பிசினஸ் மேனா இருந்தாலும் சரி, நீங்க எவ்வளோ பெரிய பொசிஷன்ல இருந்தாலும் சரி, உங்களை அடிச்சு தலையில தட்டி உட்கார வச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும், அந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கும். உங்க பண பிரச்சனை சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுடைய இன்றைய சூழலையா இருந்தாலும் சரி, அடுத்தவங்க யூஸ் பண்ற நிலைமையில இருப்பாங்க. உங்க சக பணியாளர்களும் சரி, மேலதிகாரிகளும் சரி, உங்களை ட்ரீட் பண்ண விதம் இருக்கே ரொம்ப கொடுமையா தான் இருக்கும். கோர்ட்ல குற்றவாளியை நிக்க வச்சு எப்படி கேள்வி கேட்பாங்களோ அந்த அளவுக்கு உங்களை விட வயது குறைந்தவர்களும் உங்க மேலதிகாரிகளா இருக்கும்போது உங்களை கேள்வி கேட்டிருப்பாங்க. பல பேருக்கு கை கட்டி வாய் பொத்தி நின்று ஆன்சர் பண்ண வேண்டிய சூழல் ஒரு சில நேரங்கள்ல கொடுத்திருக்கும். யாருக்குமே கண்ணுல தண்ணி வராது இயல்பாவே. ஆனா ஒரு சந்தோஷமான நிகழ்விலும் ஒரு நல்ல இடத்துல ஒரு பங்களால இருக்கும் போதும் சரி, ஏன் உங்களுக்கு பிடிச்ச ஒரு கார்லயே சூப்பரான சொகுசு கார்லயே போறீங்கன்னா கூட சரி, நீங்க பெரிய ஆளா இருந்தாலும் சரி, உங்க பாதுகாப்புக்காக உங்களை சுத்தி 10 பேர் இருந்தாலும் சரி, உங்க மனசுல ஏதோ ஒரு பிரச்சனையை நினைச்சு ஒரு வருத்தம் இருக்கும் இல்லையா, உங்களை மீறி உங்க கண்ணுல தண்ணி வரும் பாருங்க. ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, மனசு வலிக்கிற மாதிரி, மனசு வெடிக்கிற மாதிரி ஏதோ ஒரு அழுத்தம் மனசுல இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் சரி, யாருக்கும் மனசளவுல கூட துரோகம் நினைக்காதவங்க நீங்க. ஆனா உங்களுக்கு மிகப்பெரிய துரோகம் நிகழ்ந்திருக்கும். வாழ்க்கையில அது ஒரு வடுவாவே உங்களுக்கு இருந்திருக்கும். மன கஷ்டம்ங்கிறத தாண்டி ஒரு மன அழுத்தம், மனக்குழப்பம்ங்கிறது அதிகமா இருந்திருக்கும். கல்வியில படிப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கும் மாணவர்களுக்கு. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலையை விட்டுட்டு கூட வந்துடலாம், வேற ஒரு வேலை மாறிக்கலாம். நிரந்தர வேலையா இருந்தாலும் சரி பரவாயில்ல, நம்ம வாழ்க்கை இப்படிதான் நம்ம முடிவு பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சிந்தனைகள் நம்ம மனசுல பல தோன்ற ஆரம்பிச்சிருக்கும். திருமணம் பண்ணலாமா வேண்டாமா, இல்ல நம்ம பண்ண திருமணம் நமக்கு சரியா இல்லையா, நம்ம வாழ்க்கையில இந்த திருமணத்தினால எந்த லெவலுக்கு நம்ம போய் நிக்க போறோங்கிற ஒரு மனக்குழப்பம், ஒரு பெரிய கொஸ்டினே நம்ம மனசுல வந்திருக்கும். பல வருஷமா கஷ்டப்பட்டு தவமிருந்து பெற்ற குழந்தையே நமக்கு தொந்தரவா வந்து நிற்கும். நம்ம எதுக்கு திருமணம் பண்ணோம், நம்ம பாட்டுக்கு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்திருக்கலாமே, நம்மளால வெளிநாடு போக முடியுமா, இல்லை இங்கேயே தான் கடைசி வரைக்கும் இருக்கணுமா, நமக்கெல்லாம் திருமணமே ஆகாதாங்கிற ஒரு கொஸ்டின் ஒரு சிலருக்கு. இந்த மாதிரி பலவிதமான கேள்விகள் மனசளவுல உங்களை குத்திக்கிட்டே இருக்கும். யாருடைய சொல்லையும் தாங்கக்கூடிய மனப்பக்குவம் உள்ளவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். ஆனா அந்த ஒரு நபருடைய சொல் உங்க மனசுல ஒரு வடுவா இருக்கும், உங்க இதயத்தை கிழிச்ச மாதிரி இருக்கும், நமக்கு ஏதோ மந்திரிச்சு விட்ட மாதிரி ஒரு மனநிலையை கொடுத்திருக்கும். அவ்வளோ ஒரு வேதனை, அவ்வளோ ஒரு மன வலி, சுயமரியாதை இழந்து நமக்கு ஒரு ரெஸ்பெக்டே கிடைச்சிருக்காது. நம்ம பேசுற ஒரு 4 வார்த்தையை காது கொடுத்து கூட கேட்டிருக்க மாட்டாங்க. நிறைய இடங்கள்ல நம்ம ஆசைகளை குழி தோண்டி புதைச்சிருப்பாங்க. அதுதான் உண்மை. பேச்சிலும் சரி, உடல் அளவிலையும் சரி பிரச்சனைகள் அதிகம் இருக்கும். மூட்டு வலி, வயிறு வலி சார்ந்த உபாதைகள் நிறைய பேருக்கு அதிகரிச்சிருக்கும். வயது மூத்தவர்களுக்கும் சரி, நம்ம எதுக்காக கஷ்டப்பட்டோம், நம்ம இந்த நிலைமைக்கு இன்னைக்கு வந்து நிக்கிறோமே, நம்ம யாருக்காக வாழ்ந்தோம், இனிமே நம்ம யாருக்காக வாழறோம், இந்த மாதிரி ஒரு சிந்தனை கேள்வி நமக்குள்ளேயே தோன்றி இருக்கும். உங்க சிந்தனைகள், செயல்கள் மற்றவங்களை காட்டிலும் டிஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, மற்றவங்க உங்களை புரிஞ்சுக்கிற விஷயம்ங்கிறது கொஞ்சம் கம்மியா இருந்திருக்கும். அவ்வளோ சீக்கிரத்துல உங்களை யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. வியாபாரம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, தெரிந்த தொழிலாவே இருந்தாலும் சரி, அது சற்று சுணக்கமா இருந்திருக்கும். இதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ் நம்ம பிளான் பண்ணலாம், இந்த கோவிலுக்கு போகலாமா, என்ன பரிகாரம் பண்ணலாம், எதை தின்றால் பித்தம் தெளியுங்கிற ஒரு மனநிலை உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல வந்திருக்கும். ஏன் இந்த அளவுக்கு ஒரு விரக்தி? ஏன் ஒரு சில பேருக்கு குழந்தை கூட அபார்ஷன் ஆயிருக்கும். ஒரு சில பெண்களுக்கு தன்னுடைய சுய பாதுகாப்பே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங். அந்த அளவுக்கு மனசுல தேவையில்லாத கற்பனைகள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத சில வருத்தங்கள் ஏற்பட்டிருக்கும். உண்மையான ஒரு வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க சொல்லும் செயலும் மாறி இருக்கும். உங்க சிந்தனைகள் ரொம்ப ரொம்ப சேஞ்ச் ஆயிருக்கும். ஒரு கட்டத்துல கண்ணாடி முன்னாடி நீங்க பார்க்கும்போது இது நீங்களா அப்படின்னு உங்களுக்கே ஒரு சந்தேகம் வந்திருக்கும். அந்த அளவுக்கு உங்க செயல்பாடுகள் அவ்வளவு மாறி இருக்கும். தவறான நபரால ஒரு பிரச்சனை, அந்த மூன்றாம் நபர் கொடுத்த அன்பும் கருணையும் நம்பிக்கை துரோகமும் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பாடமா, ஒரு அனுபவ பாடமா உங்களுக்கு கொடுத்திருக்கும். இனிமே நம்ம யாரையும் நம்பி ஏமாறக்கூடாது. நம்பி ஏமாந்து ஏமாந்து மோசம் போனதுதான் மிச்சங்கிற ஒரு மனசுல எண்ணம் வரும் பாருங்க. தவறு பண்ணது பிரச்சனையே கிடையாது, எல்லாருமே இயல்பா தப்பு பண்றவங்க தான். நம்பி ஏமாந்தது, துரோகத்தை பார்த்ததும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நிறைய நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா திரும்பவும் நம்பிக்கை துரோகத்தை நீங்க அனுபவிச்சிடாதீங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் உஷாரா இருங்க. உங்க லைஃப்ல ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பெட்டரான ஒரு லைஃப் உங்களுக்கு நிச்சயமா இந்த கோவிலுக்கு சென்று வந்த பிறகு கிடைக்கும். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் இருக்கும் சட்டநாதர் கோவில். இந்த கோவில்ல அஷ்ட பைரவர்கள் இருக்காங்க, நிலநாயகி அம்மன் இருக்காங்க, சிவபெருமான் 3 வடிவில் இருக்கார். கீழே சிவபெருமான், மேல குடும்ப சங்கீதமா சிவபெருமான், அதற்கு மேல சிவபெருமான். ஒரே நேர்கோட்டில் 3 சிவன் இருப்பாங்க. இந்த ஸ்தலத்தை தரிசித்து வரும் கன்னிராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில விமோச்சனம்ங்கிறது 200% நிச்சயம் உண்டு. நான் சிவனை கும்பிட மாட்டேன், அம்மனை கும்பிட மாட்டேன், முருகனை கும்பிட மாட்டேன், இந்த மாதிரி எந்த தெய்வத்தை நீங்க கும்பிட மாட்டேன்னு இருந்தாலும் சரி, என்ன நினைத்தாலும் சரி, கன்னிராசி அன்பர்கள் வாழ்க்கையில ஒரு நாளாவது இந்த கோவில்ல கால் எடுத்து வைப்பீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் நிச்சயம் நிகழ்ந்தே தீரும். இந்த கோவிலுக்கு புதன்கிழமை இரவு நேரத்திலேயோ அல்லது வெள்ளிக்கிழமை இரவு நேரத்திலேயோ ஈவினிங் 6 o'clock after போயிட்டு வாங்க. அப்படி அந்த நேரத்துல நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா அதோடைய பலன்கிறது நிச்சயம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த கோவிலுடைய மகத்துவத்தை நீங்க கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா தான் நிச்சயமா கண்கூடா உணர முடியும். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நிகழ்ந்ததுங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்த கன்னிராசி அன்பர்களுக்கும் உங்களால முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயனடைஞ்சா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.